எப்போதும் சூடாக அரசியலே பேசிக் கொண்டிருக்கிற எனக்கு இன்றைக்கு சுவையான கவிதை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு. நான் இப்படி சொல்லுவது சூடான அரசியலில் விரக்தி அடைந்து சொல்வதாக யாரும் கருதிவிடக்கூடாது. இலக்கியம் என்பது மகிழ்ச்சி என்றால் அரசியல் என்பது நம்முடைய கடமை என்று கருதுகிறவன் கடமையிலிருந்து ஒரு நாளும் நாம் விலக மாட்டோம். ஆனாலும் இடையிடையே இளைப்பாறிக் கொள்வதற்கு கவிதை யுகங்களும் இலக்கிய தளங்களும் நமக்கு தேவைப்படுகின்றன. இந்த அரங்கில் நான் பல முறை பேசியிருக்கிறேன். தோழர் சிந்தா அவர்கள் சொன்னது போல இந்த மன்றத்தை தொடக்கி வைக்கிற விழாவிலேயே நான் பங்கு பெற்றிருக்கிறேன். எனவேதான் அந்த உரிமையில் தோழர் சிந்தா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தந்தை பெரியார் விருதினை பாராட்டி ஒரு விழாவை நடத்த விரும்புகிறோம். அதுவும் இந்த நூலக வாசகர் வட்டம் தொடங்கிய அதே பிப்ரவரி பதினெட்டாம் நாள் நடத்த விரும்புகிறோம் என்று சொன்னார். பாராட்டப்படுகிற போது எல்லோருக்கும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமானால் பெரியார் விருது என்பதே ஒரு பாராட்டு. பிறகு பாராட்டுக்கு பாராட்டு நடத்தி கொண்டிருப்பதை விட பயனுள்ள செயல்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வது நல்லது என்று தோன்றிற்று. எனக்கு பெரியார் விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனுடைய அடிப்படையான நோக்கம், நான் பெரியாரின் கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறேன், தொடர்ந்தும் பரப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணியை செய்யலாம் என்கிற நோக்கத்திலே தான் இன்றைக்கு இந்த தலைப்பை நான் எடுத்துக்கொண்டேன். பெரியார் கருத்துக்களை பாராட்டுவதற்கு ஏன் கவிதை நூலை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்த கவிதை நூல்கள் பெரியாரை பற்றித்தான் பேசுகின்றன. எனவேதான் இந்த நூல்களை நான் தேர்ந்தெடுத்தேன். ஒரு செய்தியை தொடக்கத்திலேயே நான் சொல்ல வேண்டும். பொதுவாக ஒரு நூலை பற்றி, அது கவிதை நூலோ நாவலோ ஏதேனும் ஒரு நூலை பற்றி யாராவது ஒருவர் பேசுகிறார் என்றால் அந்த நூல் வெளியீட்டு விழாவாக அது இருக்கும், அல்லது அந்த நூலுக்கான திறனாய்வு அரங்கத்தை ஏதேனும் ஒரு இலக்கிய மன்றம் நடத்தும். இந்த நிகழ்வை பொறுத்தளவு இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று நூலாசிரியர்கள் என்னை கேட்டுக்கொள்ளவும் இல்லை. மேடையிலே சுகுணா திவாகர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். பட புகழே புகழேந்தி சேலத்தை சார்ந்தவர், வர இயலவில்லை. எனவே எங்கள் நூலை வெளியிட வேண்டும் என்றோ எங்கள் நூலை பற்றி பேச வேண்டும் என்றோ அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. இந்த நூல்களை அறிமுகம் செய்து பேசுங்கள் என்று பெரியார் நகர் நூலக வாசகர் வட்டமும் எனக்கு வேண்டுகோள் வைக்கவில்லை.
நானாக இந்த நூல்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்றால் இந்த நூல்களை பற்றி என்னை பேச வைத்தது யார் தெரியுமா? அந்த நூல்களில் இருக்கிற கவிதைகள் என்னை பேச தூண்டின. அதுவே அந்த நூல்களின் வெற்றி. இயல்பாக எனக்கே ஒரு ஆர்வம் ஏற்பட்டு இந்த நூல்களில் இருக்கிற செய்தியை நாடெங்கும் சொல்ல வேண்டும், அதற்கான தொடக்கமாக இந்த அரங்கம் இருக்க வேண்டும் என்று கருதித்தான் நான் இந்த நூல்களை விமர்சனம் செய்கிறேன் என்று சொன்னேன். இரண்டு நூல்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டதற்கு ஒரு காரணம் உண்டு. இரண்டும் மிக அண்மையிலே வெளிவந்த நூல்கள். புகழேந்தியினுடைய கருப்பு பறவையின் குரல் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இறுதி இருபத்தி இரண்டு ஜனவரியில வந்த புத்தகம். சுகுணா திவாகர் எழுதியிருக்கிற அந்த புத்தகத்தினுடைய தலைப்பே அங்கிருந்து தான் வந்திருக்கிறோம் என்கிற அந்த நூல் இப்போது சென்ற மாதம் வெளியாகி இருக்கிற நூல். சரியாக நாம் எண்ணி பார்த்தால் அங்கிருந்து தான் வந்திருக்கிறோம் என்பது ஒரு கவிதை புத்தகத்துக்கான தலைப்பாக இல்லை. அது மலரும் மாலையும் என்றிருக்கும், குயிலின் குரல் என்றிருக்கும், அழகின் சிரிப்பு என்றிருக்கும், புரட்சி கவி என்றிருக்கும். அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் என்று ஒரு கவிதை புத்தகத்துக்கு பெயர் சூட்டி இருப்பதே ஒரு நவீன காலத்தின் உத்திதான் என்று நான் கருதுகிறேன். அந்த தலைப்பை விளக்கினால் அந்த புத்தகத்திற்கு அந்த தலைப்பு எத்தனை பொருத்தம் என்பதும் அந்த கவிதையில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி எத்தனை நுட்பமானது என்றும் நமக்கு தெரியும். கருப்பு பறவையின் குரல் என்பதாவது புரிகிறது. அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் என்றால் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள், யார் வந்திருக்கிறார்கள் என்கிற கேள்வி நமக்குள் வருகிறது. நண்பர்களே, இந்த இரண்டு நூல்களை பற்றியும் ஒரு முன்னுரையாக ஒன்றை சொல்ல வேண்டும். கவிதை பற்றி சொல்ல வேண்டுமானால் poetry is the way of using way of using language in the other way என்று கலைக்களஞ்சியம் சொல்லும். மொழியை இன்னொரு வகையாக பயன்படுத்துவது கவிதை. அப்படியானால் ஒரு வகை உரைநடை, இன்னொரு வகை கவிதை என்று பொருள். அதுதான் கவிதைக்கான இலக்கணமாக கலைக்களஞ்சியமே சொல்லுகிறது. இன்னொரு வகையில் மொழியை பயன்படுத்துவது கவிதை. அந்த இன்னொரு வகை என்பது காலந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் நான் ஒரு புத்தகம் எழுதினேன். அந்த புத்தகம் என்னிடத்திலே இல்லை. கவிஞர் இளவேனில் சொன்னார் என்னிடம் இருக்கிறது என்று. எனக்கு ஒரு படியாவது எடுத்து தாருங்கள் என்று கேட்டிருக்கிறேன். இந்த கால கவிதை உத்திகள் என்பது அந்த நூலினுடைய பெயர். என்னுடைய ஆய்வேட்டினுடைய ஒரு இயலை ஒரு எண்பது பக்கங்களில் புத்தகமாக ஆக்கியிருக்கிறேன். இந்த கால கவிதை உத்திகள், நான் சொல்லுகிற இந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆனால் ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் அதே உத்திகள் தான் இன்னமும் தொடர்ச்சியாக கவி உலகை ஆள்கின்றன. நான்கு உத்திகளை குறிப்பிட்டு நான் எழுதியிருப்பேன். ஒன்று படிமம், இரண்டாவது குறியீடு, மூன்றாவது அங்கதம், நான்காவது முரண். இந்த நான்கு உத்திகள் தான் கவிதைகளில் மிக கூடுதலாக ஒரு ஆட்சி செலுத்துகின்றன என்று அன்றைக்கு நான் எழுதியிருப்பேன். இன்றைக்கு இந்த புத்தகம் இரண்டையும் எடுத்துக்கொண்டால் இரண்டும் குறியீட்டு நூல் கவிதைகள் என்று சொல்ல வேண்டும். நேரடியாக எதையும் சொல்லாமல் ஒரு குறியீட்டின் வழியில் கவிதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
புகழேந்தியினுடைய கருப்பு பறவையின் குரல், அதனுடைய அட்டைப்படமே ஒரு குறியீடு தான். ஒரு கைத்தடி, அந்த கைத்தடியில் உட்கார்ந்திருக்கிற ஒரு காக்கை, இதுதான் அந்த அட்டைப்படம். நம்முடைய அங்கிருந்து தான் வருகிறோம் என்பது அந்த கொலாஜ் ஓவியம் என்று சொல்லுவார்கள். பல ஓவியங்களை சேர்த்து பார்த்து ஒரு பெரியாரினுடைய படம் வருகிறது. பெரியார் என்கிற ஒரு தனி மனிதர் இல்லை, அவருக்குள் எத்தனையோ சமூக சிந்தனைகள் அடங்கி கிடக்கின்றன என்பதால் அந்த இரண்டு அட்டைப்படங்களிலேயுமே அந்த குறியீடு சிம்பலிசம் என்பது ஆங்கில இலக்கியங்களில் ஒரு காலகட்டத்தில் ஓர் இயக்கமாகவே வளர்ந்தது. ஏன் நான் கூண்டிலே இல்லை? விடுதலையின் நிறம் எனது, எந்த பயலும் என்னை கூண்டிலே அடைக்கும். இது காக்காயை பற்றிய கவிதை என்று யாராவது நினைத்துக் கொண்டால் அவர்களுக்கு கவிதை புரியவில்லை என்று பொருள். எங்கள் ஐயா பெரியாரை எவரும் எந்த விதமான சட்டகத்தில் அடைத்து விட முடியாது. என்னுடைய பல் மருத்துவர் சாயப்பன் அவர்கள் அண்ணா நகரிலே ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர். அந்த பல் மருத்துவமனைக்கு போனால் ஒரு படத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு சட்டகம், ஒரு பிரேம்குள் மார்க்ஸ் இருப்பார், அம்பேத்கர் இருப்பார், டார்வின் இருப்பார், படங்களாக இருக்கும். ஒரு இடத்தில் வருகிற போது பெரியாரின் படம் அந்த சட்டகத்தை விட்டு கீழே இறங்கி இருக்கு. முதன் முதலாக போகிற போது நான் அந்த படத்தை சரி செய்த முயன்றேன், சரி செய்ய முடியவில்லை. அந்த மருத்துவமனைக்கு வருகிறவர்களெல்லாம் இந்த படம் கீழே விழுக போகிறது என்று சொல்லுவார்கள். திட்டமிட்டு அப்படி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால் அந்த மருத்துவர் சொல்லுகிறார், என்ன செய்வது, எந்த சட்டத்திற்குள்ளும் பெரியார் அடங்கவில்லை. அதற்கான குறியீடாகத்தான் அவர் அந்த படத்தை அப்படியே வைத்திருக்கிறார். அதைத்தான் இந்த கவிதை சொல்லுகிறது. எங்காவது கூண்டில் அடைத்திருப்பீர்களா? இதை சொல்லுகிற போது என் துணைவியார் என்னிடத்திலே கேட்டார், காக்காயும் கூட்டிலே இருக்கிறதா இல்லையா, கூடு கட்டுகிறது இல்லையா என்றார். உண்மைதான், கூடு வேறு கூண்டு வேறு. கூடு நாமாக கட்டிக்கொள்வது, கூண்டு நமக்காக பிறர் தயார் செய்வது. வீட்டுக்கும் சிறைக்கும் என்ன வேறுபாடு? பல பேர் சிறை என்பது வசதி குறைவானது என்று கருதுகிறார்கள். பிர்லாவின் மாளிகையிலே தான் காந்தியார் இருந்தார், அது சிறைதான். எங்கே சிறை வைக்கப்பட்டால் என்ன, சிறை சிறைதான். அப்படியானால் சிறைக்கும் வீட்டுக்கும் என்ன வேறுபாடு? ஒரே ஒரு வேறுபாடுதான். நம் வீட்டின் கதவை நாம் பூட்டிக் கொண்டால் அது வீடு, நம்மை வைத்து யாராவது பூட்டினால் அது சிறை.